விஜயோடைய கில்லி ரீ ரிலீஸ் இந்த வருஷம் வந்த படங்களிலே அதிக அளவுக்கு போயிருக்கு. ரீ ரிலீஸ்ல இந்த அளவுக்கு வருமானம்.
அது சும்மா அது சினிமா இண்டஸ்ட்ரியே ஃப்ராட் இண்டஸ்ட்ரி, அது ஃப்ராடுத்தனமாக சொல்கிறதான். மற்ற ரிலீஸ் படத்தெல்லாம் தாண்டிட்டுங்கிறது போய். அவர் உதயநிதி Stalin அவருக்கு செய்தி தொடர்பாளர்கள் வந்து வன்மத்தோட தாக்குதல் நடத்துகிறாங்க. அது உதயநிதி Stalin ஏ கங்காரு குட்டி தான் Seeman சொல்கிற மாதிரி, அவரே ஒரு ஆளாகல. இன்னொன்று, எடப்பாடிக்குன்னு ஆள் கிடையாது, சீமானுக்குன்னு ஆள் இருக்காங்க. பர்சனலாக எடப்பாடி பழனிசாமிக்குன்னு ஆள் இல்லை, சீமானுக்குன்னு ஆட்கள் இருக்காங்க. சீமானுக்கு எதிராக vijay ஆதரிச்சவங்க எல்லாம் கதறாங்க.
விஜயோட இலக்கு அடுத்த முதலமைச்சர் தானே?
விஜய்க்கு அந்த ஆஸ்பிரேஷன் இருக்கிறதுல தப்பே இல்லை. அது வன்மம் காழ்ப்புணர்ச்சின்னு vijay ஆட்களை வச்சு பேசுறது தான் தவறு.
vijay வந்ததுக்கு அப்புறம் ஏன் அஜித் வரக்கூடாது, ஏன் விஷால் வரக்கூடாது?
ஜாலியா வரட்டும் எல்லாருக்கும். விஜய்க்கு எஸ் ஏ சந்திரசேகர் வீட்டு சொத்தா அரசியல். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நடக்கிறது உங்க பிள்ளை சீமானுக்கு நடக்காதான்னு தான் கேட்டார். ஊழல் அமைச்சர்களை Stalin ஏன் அரெஸ்ட் பண்ணலன்னு அதிமுக ஊழல் அமைச்சர்களை Stalin அரெஸ்ட் பண்ணல, ஏதோ கைமாறிட்டுங்கிற மாதிரி
Seeman தனித்து போட்டியிட்டு சட்டப்பேரவை உறுப்பினர்களை எம்எல்ஏ கூட ஆகுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
துணிச்சலோட Seeman போவாரு. போலி திராவிடர்கள் இதை இதை கண்டும் காணாம அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போ, நம்ம மூக்கார் கூட்டு போவோம், நம்ம முகத்துல கறி பூசப்பட்டுருவோம், Raveendran Duraisamy நம்மளை நக்கல் அடிப்பான் நையாண்டி அடிப்பான்னு அதை கம்முன்னு விட்டுட்டு போவாங்க போலி திராவிடர்கள்.
அடுத்த முதலமைச்சர் வேட்பாளர் அடுத்த முதலமைச்சராக வருவதற்கான வாய்ப்பு இன்னைக்கு நிலைமையில யாருன்னு நினைக்கிறீங்க?
முத்தமிழறிஞர் கலைஞர் மகன் மு க Stalin உக்கு தான் பெரிய அளவில் இருக்கு. அவருக்கு இணையான தலைவரே இங்க இல்லை. அரசியல்ல யாருக்கும் கடைசி பக்கம் கிடையாது. அண்ணன் rajinikanthுக்கும் அரசியல்ல கடைசி பக்கம் கிடையாது. இப்போ
ஆனா Stalin-னை வீழ்த்த முடியுமா Rajini?
Stalin-ஐ தோக்கடிக்கிறது சாதாரண காரியம் இல்லை, அது முடியாது.
வணக்கம் நண்பர்களே. கில்லி ரீ ரிலீஸ் ஏன் நன்றாக ஓடியது? விஜயுடைய செல்வாக்கு உயர்கிறதா? அரசியலில் செல்வாக்கு உயருமா? அவர் சீமானுக்கு ஆதரவு தருவாரா? Seeman எதிர்காலம் எப்படி இருக்கும்? அடுத்து மற்ற அணிகள் சார்பாக முதலமைச்சர் வேட்பாளர் யாராக இருப்பார்கள்? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு Raveendran Duraisamy இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு Raveendran Duraisamy.
வணக்கம் nijanthan.
விஜயுடைய கில்லி ரீ ரிலீஸ் இந்த வருஷம் வந்த படங்களிலே அதிக அளவுக்கு போயிருக்கு. ரீ ரிலீஸ்ல இந்த அளவுக்கு வருமானம் எந்த படமும் எடுத்ததில்லை. இதன் மூலம் விஜயோட செல்வாக்கு தொடர்ந்து நல்லாவே இருக்கு, திரைப்பட ரீதியில் நல்லாவே இருக்கு, அதுதான் அர்த்தமா? இல்ல அரசியல் ரீதியாகவும் செல்வாக்கு பெருகிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தமா?
Vijay கில்லி வெற்றி படம், வேற எந்த படமும் ரீலீஸ் இல்லைங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? வேட்டையாடு விளையாடு ரிலீஸு கலெக்ஷன் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அது சும்மா அந்த சினிமாவில் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு எல்லாரும் சொல்கிறது தான், அதை நாம் நம்பக்கூடாது. வெற்றி படம் நல்லா இருக்குது, அவ்வளவுதான்.
இது இந்த இது வரைக்கும் ரீ ரிலீஸ் படங்கள கில்லி அதிகம் இல்ல இண்டஸ்ட்ரியில சொல்றதானே.
அது அது எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்டேன். அது இண்டஸ்ட்ரியில் சொல்றது வந்து ப்ரொமோட் பண்ணுறது தான். அது சும்மா அது சினிமா இண்டஸ்ட்ரியே ஃப்ராட் இண்டஸ்ட்ரி, அது ஃப்ராடுத்தனமாக சொல்கிறதான். படம் வெற்றி படம், நல்ல வசூல், அவ்வளவுதான்.
விஜயோடைய திரைப்பட
இல்லை இல்லை இது இது தேவையில்லை. இது எல்லா படத்துலையும் இப்படி சொல்கிறது தான் வழக்கம்.
விஜய்க்கு ஒரு திரைப்பட ரீதியாக ரசிகர்கள் பட்டாளம் இன்னும் இருக்கு.
வெற்றி படம் வசூல் படம், அது மாற்றுப்படுத்த இல்லை. மற்ற ரிலீஸ் படத்தெல்லாம் தாண்டிட்டுங்கிறது பொய். அது அது ஆதாரமற்ற செய்தி.
ஆனா அவருக்கான கிரேஸ் இருக்கு இல்ல?
கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக வேல்யூ இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
இது அரசியல் ரீதியாகவும் இருக்கு அப்படிங்கிறது காமிச்சிருக்கா இல்லையா?
அரசியல் ரீதியாக அன்டெஸ்டடு, டெஸ்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
ஆனா அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற சமயத்துல அந்த படம் நல்லா ஓடி இருக்கிறது அப்படிங்கிறது அரசியல் ரீதியா என்ன செய்ய போறாரு, அவருக்கான வரவேற்பு வருமா இல்லையா, இன்னும் கூட
அப்போ படம் ஃப்ளாப் ஆகிட்டு ஆளே வரலன்னா அரசியல்லையும் ஃப்ளாப் ஆயிடுவாருன்னு சொல்லிடுவீங்களா?
மக்களுக்கு எதனால பாக்குறாங்க அப்போ?
அமிதாப் படம் பெரிய வெற்றி பெற்று அரசியல் ரீதியாக என்ன சாதிச்சிட்டாரு? சிரஞ்சீவி படம் இன்றைக்கும் வெற்றி பெறுது, அரசியல் ரீதியாக என்ன ஆயிடுச்சு? ஸோ அரசியல் ரீதியாங்கிறதுக்கும் சினிமாவுக்கும் வந்து வேற, சினிமா வேற, அரசியல் வேற. அதை போட்டு போட்டு குழப்பிக்க வேண்டியதில்லை.
சரி, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு வரீங்க. vijay ஒரு மைக்கு காமிச்சிட்டு கடந்த தேர்தலில் seeman உக்கு ஆதரவு கொடுத்துட்டாரு, எதை வச்சு சொல்றீங்க?
அது மைக்கு நாம் தமிழருக்கு சின்ன மாதிரி அந்த மைக் இருந்தது. படத்தில் அவர் பாடுற மைக்கு அந்த தன்மையில் இல்லை. ஸோ அது seeman உக்கு டெலிபரேட்டாக கொடுத்த ஆதரவு தான். அதில் அவருக்கு சினிமாட்டிக்காட்டும் அவருக்கு கெயின் இருக்கு.
என்ன கெயின் இருக்கு அவருக்கு? seeman உக்கு ஆதரவு கொடுத்து என்ன கெயின் இருக்கு?
அவர் வந்து ரெண்டு பேரும் ஆதரிக்கலாம். ஏன்னா சிஏஏ எதிர்த்துட்டார். சிஏ எதிர்த்த போது அவர் வந்து திமுகவை ஆதரிக்கலாம் அல்லது நாம் தமிழர் ஆதரிக்கலாம். இதுதான் சிஏ எதிர்ப்புக்குள்ள கன்ஃபைன் ஆகிறது ரெண்டு கட்சியும் தான். இதை தாண்டி அவர் தி உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு செய்தி தொடர்பாளர்கள் வந்து வன்மத்தோட தாக்குதல் நடத்துகிறாங்க. அது தேவையில்லை, அரசியல் அந்த வன்மம் தேவையில்லை. உதயநிதி ஸ்டாலினே கங்காரு குட்டி தான் seeman சொல்கிற மாதிரி. அவரே ஒரு ஆளாகல. திமுகவில் கனிமொழி, இவர் துரைமுருகன், டிஆர் பாலு மாதிரி அவரும் ஒருத்தர் கலந்து ஸ்டாலினுக்கு மகங்கிறனாலையும் பவர் சென்டராக இருக்கனாலையும் அதிகமாக பேசப்படுறார். மற்றபடி Stalin alone can do and undo things in D M K. ஸ்டாலினை மையமாக வச்சு தான் திமுக விளம்பரம் எல்லாமே ஓடிச்சு, எல்லாருமே நம்ம பார்த்தோம். அப்போ பொய்யா போலியா ஒரு கட்டமைப்பை உருவாக்கிட்டாங்க. அந்த கற்பனையான போலியான கட்டமைப்பை விஜயோட செய்தி தொடர்பாளர்கள் வந்து வன்மத்தோட உதயநிதி ஸ்டாலினை பேசி திமுகவுக்கு நாங்கள் எதிர்தாங்கிறதையும் அவங்க காட்டிட்டாங்க. அப்போ சிஏ எதிர்ப்பு திமுகவுக்கு உதயநிதிக்கு அவங்களுக்கு எதிர்ன்னு சொல்லும்போது அவங்களுக்கு இருக்க கட்சி நாம் தமிழர் seeman தான். சீமானை இன்டைரக்டாக ஆதரவு கொடுத்துருக்காங்க.
அது அவங்களுக்கு இருக்கிற கட்சி seeman தான் ஏன் சொல்றீங்க, நாம் தமிழ் தான் சொல்றீங்க?
இல்லை, அவங்க தமிழ்னு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ நீங்கள் அதிமுக திராவிடம், அதிமுகவை ஆதரிச்சிங்கன்னா பனைமரத்துல இருந்து பாலை குடித்தாலும் கள்ளை குடிச்சாதான் மக்கள் பேசுவான். எடப்பாடி கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு அவர் அவருக்கு பணம் கொடுத்துட்டார், இவரு பணம் கொடுத்தாருன்னு தான் வதந்திகள் வரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணிடலாம். இன்னொன்று, எடப்பாடிக்குன்னு ஆள் கிடையாது, சீமானுக்குன்னு ஆள் இருக்காங்க. வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழின தலைவன்கிறதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஈழத்தமிழர்கள் உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கிறாங்க. அவங்க சீமான பிரபாகரன் அடுத்தபடியாக வேலுப்பிள்ளை பிரபாகரனை முன்னிறுத்தனால சீமானையும் அவங்க நேசிக்கிறாங்க. ஸோ சீமானுக்கு வேலுப்பிள்ளை பிரபாகரனை முன்னிறுத்தக்கூடிய seeman கட்சியின் சின்னமான மைக்குக்கு ஆதரவாட்டு விளம்பரம் போட்டால் உலகளாவிய தமிழர்கள் வந்து கோட்படத்துக்கு ஒரு ஆதரவு கொடுப்பாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டை தாண்டி கர்நாடகா, ஆந்திரா, கேரளா இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களும் seeman மீது பற்றுதல் கொண்டவங்களாக தான் இருக்கிறாங்க. பிரபாகரன் seeman தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்களும் vijay தமிழர்னு சொல்லி ஒரு மைக்குக்கு ஆதரவு கொடுக்குறாரு. இந்த குருஷியல் டைமில் சின்னத்தெல்லாம் பறித்த டைமில் vijay ஆதரவு கரம் நீட்டுறாருன்னு அவங்களும் ஒரு ஆதரவு கொடுப்பாங்க. தமிழ்நாட்டில் சீமானுக்கு வாக்களித்த முப்பது லட்சம் வாக்காளர் மத்தியிலும் விஜய்க்கு ஒரு குட்டில் வரும், கோட் படத்துக்கு ஒரு குட்டில் வரும். ஸோ சினிமாட்டிக்காகவும் அது அவருக்கு லாபம் தான்.
இப்போ சீமானுக்கு ஆதரவு கொடுத்தா விஜய்க்கு திரைப்பட ரீதியில லாபமா?
இல்லை, அந்த நான் என் கணக்கு ஒரு இன்டர்பிரேஷன் பண்ணுறேன். vijay வந்து மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் மார்க்கெட்டிங், அந்த மார்க்கெட்டிங் பண்ணுறதுனால தான் எல்லா ரீ இது ரீ ரிலீஸ் படத்தையும் இது அடிச்சிட்டுங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னு நான் கேட்டேன். ஏன்னா அவங்க சும்மா அடிச்சு விட்டுருவாங்க, ரெண்டாவது நாளே வெற்றி விழா கொண்டாடுவாங்க, பத்தாவது நாள் வெற்றி விழா கொண்டாடுவாங்க, சக்சஸ் பார்ட்டி கொண்டாடுவாங்க. இதெல்லாம் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி. அது தப்பு இல்லை. ஒரு துறையில் ஒரு தொழிலில் முன்னேறதுக்கு மார்க்கெட்டிங் இருக்க வேண்டியதான் செய்யணும். அந்த தொழில் முன்னேற்றத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதும் தப்பு இல்லை. vijay அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டை எல்லா காலமும் பண்ணக்கூடியவர்னு நமக்கு தெரியுங்கிறனால தான் நான் அதை சொன்னேன். இதுவும் அவருக்கு சினிமாவுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். அந்த மைக் படத்தை போட்டு இன்டைரக்டாக ஆதரவு கொடுத்தது கோட் படத்துக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான்.
seeman ஆதரிக்கிறது கோட் கோட் படம் நல்லா ஓடுறதுக்கு ஒரு அடி அடித்தளம்னு சொல்றீங்க.
நிச்சயமா கூடுதல் வசூலுக்கு அது ஒரு ஆதாரம் தான். நீங்க இதை வந்து ரெட்டலைக்கு ஆதரவு கொடுத்துருப்பீங்கன்னா எடப்பாடிக்குன்னு தனிப்பட்ட ஆள் கிடையாது. எடப்பாடி அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏ, ரெட்டலை சின்னம், கட்சி அமைப்புல ஒரு ஈர்ப்பு சக்தியற்ற ஒரு தலைவராக தான் இருக்கிறாரு. seeman நாம் தமிழர் கட்சி வந்து ஈரோடு கிழக்குல ஒரு சதவீதம் தான் உள்ளாட்சி தேர்தலில். ஆனால் seeman பிரச்சாரத்தில் அது ஆறு புள்ளி மூணு சதவீதம் மட்டும் உயர்ந்துச்சுன்னா சீமானுக்குன்னு ஆள் இருக்காங்க, சீமானுக்குன்னு சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க. இன்னும் பூத்தில் ஒரு வயதான முதியவர் கூட வந்து seeman சின்னம் எதுன்னு கேட்டு பூத்தில் கேட்டு இதெல்லாம் நம்ம நிகழ்வுகள் பார்க்கணும்னா சீமானுக்கு தான் அந்த ஓட்டு, வேலுப்பிள்ளை பிரபாகரின் தம்பி சீமானுக்கு தான் அந்த ஓட்டுங்கிறத அங்கே கான்செப்ட். ஸோ இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னும் ஆள் இல்லை. அவர் ஒரு கட்சியை பிடிச்சிருக்கிறாரு, ஒரு சின்னத்தை பிடிச்சிருக்கிறாரு, ஒரு அமைப்பை பிடிச்சிருக்கிறாரு. அதை மையமாக வச்சு அவர் வாக்கப்படுறாரே தவிர பர்சனலாக எடப்பாடி பழனிசாமிக்குன்னு ஆள் இல்லை, சீமானுக்குன்னு ஆட்கள் இருக்காங்க. ஸோ seeman கட்சியான நாம் தமிழர் சின்ன மைக்கு ஆதரிக்கிறது, சீமானுக்கு ஆதரவாளர்கள் வந்து கோட் படத்துக்கு ஒரு ஆதரவு கொடுப்பாங்க.
அவர் மைக் சின்னம் ஒருவேளை சீமானுக்கு ஆதரவா போட்டிருந்தாருன்னா அது சீமானுக்கு தானே லாபம்.
கண்டிப்பாக சீமானுக்கு லாபம். பறையர் அண்ட் கிறிஸ்தவர்கள் மத்தியில் சீமானுக்கு லாபம். முஸ்லிம்ஸ் மத்தியில் பீஸ்ட் படத்தோடையே விஜய்க்கு கொஞ்சம் அதிருப்தி இருந்து அதை சரி கட்டுறதுக்கு தான் சிஏஏ எதிர்ப்பெல்லாம் அவர் பண்றார்.
vijay ஆதரவு மூலம் சீமானத்தானே லா அவர் அவர் தானே இந்த தேர்தல் லாபமா இருக்கும்.
Seeman அதே வேளையில ஆதரவுன்னு அவர்கிட்ட போய் கேட்கல. ரெண்டு ஷோ தான் தேட்டரில் நடத்தணும்னு சொன்னார். vijay ரசிகர்களை தன்னுடைய கட்சியில சேர்த்து சீமானால் தான் சீஃப் மினிஸ்டர் ஆக முடியும்னு சொன்னார். அதிமிஞ்சிய சினிமா கவர்ச்சி தமிழனுக்கு கெடுதல்னு சொன்னார். இந்த மூணும் விஜய்க்கு தெரியாம இருக்காது. என்றாலும் vijay வந்து இன்டைரக்டா seeman ஆதரிச்சிருக்கிறார்.
திமுக அதிமுக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதரிச்சாருன்னு நீங்க சொல்றீங்க. அவர் மைக்கு போட்டதன் மூலம் அவர் சீமானுக்கு ஆதரவு கொடுத்திருப்பாரு, நாம் தமிழருக்கு ஆதரவு கொடுத்திருப்பாரு அப்படின்னு.
இல்லை, இன்டைரக்ட் ஆதரவு தான், தெளிவான இன்டைரக்ட் ஆதரவு தான்.
இதுல என்ன, இதுல அரசியல் ரீதியாக விஜய்க்கு என்ன லாபம் இருக்க போகுது?
அரசியல் ரீதியாக இதுக்கு விஜய்க்கு லாபம் இல்லை. அரசியல் ரீதியாக vijay தன்னை என்ன வேல்யூ பண்றாரு, என்ன செய்ய போறாருங்கிறதே அவரை சார்ந்தவர்களுக்கே குழப்பமாயிட்டு. சீமானுக்கு எதிராக vijay ஆதரிச்சவங்கெல்லாம் இப்போ துண்டை காணும் துணியை காணும், ஐயோ சுடு சுடுதே சுடுதே சுடுதே, தண்ணீர் என்று நினைத்து கை வைத்தோம் அது வெந்நீர் என்று சுட்டு விட்டதுன்னு அவ்வா அவான்னு கதறாங்க. பலரும் சீமானுக்கு எதிராக vijay ஆதரிச்சவங்கெல்லாம் கதறாங்க, இப்படி பண்ணிட்டாரே விஜய்ன்னு பரிதவிக்கிறாங்க.
Seeman vijay வந்தால் சீமானுக்கு இழப்பு அப்படின்னு ஒரு கருத்து இருந்துச்சு.
அவங்கெல்லாம் பதறாங்க இப்போ. அது சொன்னேன் இல்லையா, தண்ணீர் என்று நினைத்து கை வைத்தோம் வெந்நீர் என்று சுட்டு விட்டதுன்னு vijay பற்றி பேசாமலே இருக்கிறாங்க.
ஆனா லாங் டைம் நீங்க இன்னும் vijay க கட்சி ஆரம்பிக்கலை, இன்னும் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, இன்னும் முழு முயற்சியோட அரசியல் செய்யலை அப்படிங்கிறதுனால என்ன பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனா விஜயோட இலக்கு அடுத்த முதலமைச்சர் தானே?
இருக்கலாம், அது ஒவ்வொருத்தருக்கும் அது ஆஸ்பயர் பண்றதுல தப்பே இல்லை. எல்லாருமே அந்த ஆஸ்பிரேஷனோட தான் வருவாப்புல. விஜய்க்கு அந்த ஆஸ்பிரேஷன் இருக்கிறதுல தப்பே இல்லை. அஜித்தும் ஒரு காமன் கேண்டிடேட்டா வந்து அப்படி ஆஸ்பயர் பண்ணுவாருங்கிறதும் அதுக்கும் ரோல் இருக்குன்னு நம்ம சொன்னோம்னா அது வன்மம் காழ்ப்புணர்ச்சின்னு vijay ஆட்களை வச்சு பேசுறது தான் தவறு.
இல்லை, நீங்க vijay வந்ததுக்கு அப்புறம் ஏன் அஜித் வரக்கூடாது, ஏன் விஷால் வரக்கூடாது நீங்க தொடர்ந்து பேசுறீங்க.
விஷால் வராரா?
விஷால் அதான் நீங்க முதல்ல பேசுனீங்க ஏன் வரக்கூடாது அப்படின்னு.
ஜாலியா வரட்டான், எல்லாருக்கும் விஜய்க்கு எஸ் ஏ சந்திரசேகர் வீட்டு சொத்தா அரசியல் எல்லாருக்கும் உரியது தானே, வரட்டான்.
விஜய்க்கு மாற்றம் எல்லாரும் வரலாம் அப்படிங்கிறீங்களா?
விஜய்க்கு மாற்று இல்லை, அரசியல் எல்லாரும் வரட்டு, அப்போ தானே எல்லா தரப்பு மக்களுக்கும் ஒரு ஸ்டேக்ஸ் கிடைக்கும், சே கிடைக்கும்.
ஆனா vijay வந்தால் அவருக்குன்னு ஒரு வாக்கு வங்கி உருவாகும் தானே?
கண்டிப்பா விஜயகாந்த் கமல்ஹாசனுக்கு இருக்கிற மாதிரி விஜய்க்கும் வாக்கு வங்கி உண்டு.
நீங்க எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க?
அது வரட்டு, சூழ்நிலை அமையிட்டு அவரு தன்னை என்ன நினைக்கிறாரு, என்ன பண்றாரு, சீமானை சப்போர்ட் பண்ணிட்டு கூட போயிடலாம்.
இல்லை,
இன்டைரக்டா சப்போர்ட் பண்ணவர் டைரக்டா சீமானை சப்போர்ட் பண்ணிட்டு கூட போயிடலாம். அது நமக்கு தெரியாது இல்லையா?
Seeman இதன் மூலம் லாபம் அடைஞ்சு வருகின்ற தேர்தலில் எந்த மாதிரி பலம் பெறுவார்னு நினைக்கிறீங்க?
Seeman ஆம் ஆத்மி யோட தன்னை ஒப்பிட்டு பேசுறாரு. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நடக்கிறது உங்க பிள்ளை சீமானுக்கு நடக்காதான்னு தான் கேட்டார் எல்லா இதுலையுமே.
இது கொடநாடு கொலை வழக்கை பற்றி அண்ணாமலை ஏன் பேசலைன்னு அண்ணாமலை டைரக்டாக அடிச்சார். ஊழல் அமைச்சர்களை ஸ்டாலின் ஏன் அரெஸ்ட் பண்ணலைன்னு அதிமுக ஊழல் அமைச்சர்களை ஸ்டாலின் அரெஸ்ட் பண்ணலை, ஏதோ கைமாறிட்டுங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சார். திமுக அதிமுக ரெண்டையும் கடுமையாக எதிர்க்கிறாரு. நாலு முனை போட்டியில் நாலாவது இடத்துல இருந்த ஆம் ஆத்மி பார்ட்டி பஞ்சாப்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏழு புள்ளி நாலு சதவீதம் எடுத்த கட்சி சட்டமன்ற தேர்தலில் தொடர்ந்து தனித்தே போட்டியிடக்கூடிய நம்பிக்கையின் அடிப்படையில் நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்கெடுத்து ஆட்சியை பிடிச்சிடுச்சு. அதே மாதிரி இப்பவும் வந்து மூணு புள்ளி எட்டு மக்களவையில் எடுத்ததை விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு வாக்கெல்லாம் seeman தாராளமாக போயிடுவார். அப்படி போகும்போது அவர் வந்து ஆம் ஆத்மி பஞ்சாபில் சாதித்த மாதிரி சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெறலான்னு தான் அவர் களமாடுவார். தனிச்சு தான் நிற்பார். அதில் அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, மிகப்பெரிய புரட்சியாட்டு நூற்றம்பது கேண்டிடேட்டு, எழுபத்தைந்து ஆண்கள் எழுபத்தைந்து பெண்கள், இருபத்தஞ்சு டு முப்பது வயசுக்கு உள்ளவங்களா இருப்பாங்கங்கிறதையும் அவர் டிக்ளேர் பண்ணியிருக்கிறார். ஸோ அவர் அவர் பாதையில் தெளிவாக போயிட்டு இருப்பார். Vijay ஆதரிச்சா அதை ஏற்றுக்குவார். இப்போ Vijay ஆதரிச்சதையும் என்டார்ஸ் பண்ணார். Vijay Vijay ஆண்டனி எல்லாம் ஆதரிச்சதை என்டார்ஸ் பண்ணார்.
இப்போ Seeman உக்கு எந்த அளவுக்கு சதவீதம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
வரட்டும் பார்ப்போம். நான் என்னென்ன வகையில் அவருக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறோம்னா, மூணு புள்ளி எட்டு அவரோட ஸ்ட்ரக்சர்டு ஓட்டு மக்களவைத் தேர்தல். மக்களவைத் தேர்தலில் அவருக்கு செல்வாக்கு இருக்காதுன்னு சுமன் சி ராமன், சவுக்கு சங்கர் போன்ற பலரும் வந்து இந்த இவருக்கு என்ன இங்கே மக்களவையில் என்ன வேலைன்னெலாம் கேட்டாங்க. பட் அவர் காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் இங்கே என்ன வேலை, இது என் நாடு என் மக்கள்னு அவர் ஆரம்பிச்சிட்டாரு. மாற்றணி வந்த கமலஹாசனும் தினகரனும் கூட்டணி போனனால அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எடுத்த ஒம்பது புள்ளி ரெண்டு சதவீத வாக்கில் ஒரு கணிசமான பகுதி Seeman உக்கு போகும். ஒவ்வொரு தடவையும் அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா நியூ ஓட்டர்ஸ் பத்து சதவீதம் வருவாங்க. அந்த பத்து சதவீதத்தில் Seeman உக்கு ஒரு மூணு நாலு சதவீதம் வர வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு காரணிகளாலும் Seeman உக்கு வாக்கு வங்கி உயரும். அடுத்தபடியாக லா ஆஃப் டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸில் பறையர், கிறிஸ்தவர், முஸ்லீம் இந்த மூணு பிரிவு மக்கள் வாக்கும் திமுக அணியை விட்டு எவ்வளவு Seeman உக்கு வருதுன்னு பார்க்கணும். இது அந்த சமூக மக்கள் வாழக்கூடிய பூத் வைஸ் அதை பார்த்தா, முஸ்லீம்ஸ் கான்சன்ட்ரேட்டாக வாழக்கூடிய பூத்தில் மத்திய மத்திய சென்னையில் பார்த்தா Seeman உக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா மோடி வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய முஸ்லீம் சகோதரர்களே, நாங்கள் மைக்குக்கு போட்டோன்னு பெருமையாக அதை வெளிப்படையாக சொல்கிறாங்க, எங்கள் குடும்பம் போட்டு எங்கள் தெருவில் போட்டுன்னு சொல்கிறாங்க. நான் அதை யோசித்து பார்க்கும்போது அவங்கள்ட்ட இருந்து வரக்கூடிய ஒரு உளவியல் காரணம் என்னன்னா, உதய இவர் தயாநிதி மாறன் ஈஸியாக ஜெயிப்பார், அப்போ நம்ம முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலைக்காக போராடக்கூடிய Seeman ஐ வளர்த்து விடுவோம். இதே மாதிரி தலித் கிறிஸ்தவர்கள் கல்லறை தோட்டம் அந்த இதில் அவங்களுக்கு அநீதி நடக்குதுன்னெலாம் seeman தான் அறிக்கை விடுறாரு, அரசுக்கு எதிராக பேசுகிறான்னு சொல்லும்போது கிறிஸ்தவர்கள் வாக்கும் வந்து குறிப்பிடத்தக்க அளவு சீமானுக்கு வந்திருக்கலாம். பறையர் சமூக வாக்குகளும் வந்திருக்கலாம். இந்த மூணு வாக்கும் முப்பது சதவீதம் பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுக்குள்ள. போலிங் போலிங் ஓட்டில் தேர்ட்டி பர்சன்ட் வரும் அந்த மூணும். இவங்க திமுக அணிக்கு என் பிளாக்காக போடுறாங்க. இப்பவும் திமுக அணிக்கு தான் பையன் லாஸ்ட் லார்ஜ் மெஜாரிட்டியாக போட்டிருக்காங்க. மக்களவை தேர்தலிலே இவங்களில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் பேர் சீமானுக்கு போட்டுட்டாங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் இவங்க பெரிய அளவுக்கு சீமானை ஆதரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது தமிழக அரசியலில் ஒரு மாற்றத்துக்கான ஒரு முக்கிய காரணியாட்டம் அமையும். ஸோ இந்த இது அவங்க ராகுல் காந்திக்கு பாசிட்டிவாட்டு, ஸ்டாலினுக்கு ஆதரவாட்டு, திருமாவளவனுக்கு ஆதரவாட்டு நின்று மோடி எதிர்ப்புல முழுக்க பத்தொன்பது மாதிரி திமுக காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் அணிக்கே போடுறாங்களா, ஒரு பகுதி ஒரு அஞ்சுல ஒன்று கூட அவங்க வந்து சீமானுக்கு போடுறாங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படி சீமானுக்கு அவங்க போட்டிருந்தாங்கன்னா தமிழக அரசியல்ல இந்த மக்கள் வந்து தங்களோட அதிகாரத்துக்கான பாய்ச்சல்ல தேட ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த அதிகார பாய்ச்சலுக்கு seeman தான் அவங்களுக்கு சரியான சக்தியா இருப்பாருங்கிற லெவல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்யூனிட்டின்னு இவங்களை சொல் சொல்லலாம். அதையும் தாண்டி இவர்களை வந்து பாமகவுக்கு பாமகவை காட்டி, ஆர்எஸ்எஸ்ஸை காட்டி, பாஜகவை காட்டி ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தி இந்த வாக்குகளை பெறக்கூடிய ஒரு தன்மைக்கு வந்து ஒரு விடை கிடைக்கிறதுக்குள்ள வாய்ப்பு மக்களவைத் தேர்தலிலே அவங்களுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க அளவு சீமானை நோக்கி நகர்ந்திருந்தால் சட்டமன்ற தேர்தலில் பெரிய அளவுக்கு அவங்க சீமானை நோக்கி நகரலாம். அது தமிழகத்தில் உள்ள சமூக நீதிக்கும் நல்லது என்போன்ற சமூக நீதியை நேசிப்பவர்கள் வந்து அந்த மக்கள் வாக்குக்கு முக்கியத்துவம் வந்ததில் மிகவும் மகிழ்ச்சி அடைவோம். கண்டிப்பாக மனப்பூர்வமாக முஸ்லீம், கிறிஸ்தவர், பறையர் சமூக மக்கள் வாக்குக்கு முக்கியம் வரதை நாங்கள் மதிக்கிறோம், வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். அப்பந்தான் திமுகவை வந்து இவங்களுக்கு உரிய இடத்தை கொடுத்து இவங்களை நம்ம டீல் பண்ண முடியும்னு அவங்களுக்கு உரிய அதிகாரத்தை கொடுக்கக்குள்ள அடுத்த கட்ட வேலையில ஈடுபடுவாங்க.
முக்கியமாக நீங்கள் சொன்னீங்க கடந்த மக்களவைத் தேர்தலில் மூன்று மடங்கு seeman கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. கிட்டத்தட்ட மூணு புள்ளி எட்டு அப்படின்னா அதிகபட்சம் நீங்கள் சொல்கிற மாதிரி டபுள் டிஜிட் அப்படின்னா லெவன் ஆர் டுவெல் பதினோராவது பன்னிரெண்டு சதவீதம். இது சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெறணும், முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் முப்பது சதவீதம், இருபத்தெட்டு முப்பது முப்பத்தி ரெண்டு சதவீதம் வந்து தான் முதலமைச்சராக முடியும். ஸோ அடுத்த தேர்தலிலும் seeman தனித்து போட்டியிட்டு கணிசமான வாக்குகளை பெறுவார் தவிர ஆட்சி அதிகாரத்தில் வருவதற்குரிய அல்லது இடங்களை வெல்வதற்குரிய சட்டப்பேரவை உறுப்பினர்களை எம்எல்ஏ கூட ஆகுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா இந்த ரிசல்ட் வந்ததுன்னா பஞ்சாப் ஆம் ஆத்மி மாதிரி நான் ஆட்சியை பிடிப்பேங்கிற லெவல்ல தன்னம்பிக்கையோட துணிச்சலோட seeman போவார். இன்னைக்கு ஒரு போல்டு லீடரா, ஒரு ஸ்ட்ராங் லீடரா seeman இருக்கிறாரு. குறிப்பா நான் சொல்றோம்னா புரட்சி தமிழர்னு ஐயா எடப்பாடி பழனிசாமி சட்டசபை எதிர்கட்சி தலைவர் முன்னாள் முதல்வர் ஐயா அவர்களை வேலுமணியே புகழ்றாரு. ஆனா பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைங்கிறத செந்தமிழன் seeman மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான போல்டான லீடரால பேச முடியுது. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி பழனிசாமி இதை பேசலைங்கிறத தமிழ்கூறு நல்லுலகில் எல்லாரும் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. போலி திராவிடர்கள் இதை இதை கண்டும் காணாம அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போ, நம்ம மூக்காரு போட்டு போவோம், நம்ம முகத்துல கறி பூசப்பட்டுருவோம், raveendran duraisamy நம்மளை நக்கல் அடிப்பான், நையாண்டி அடிப்பான்னு அதை கம்முன்னு விட்டுட்டு போவாங்க போலி திராவிடர்கள். அந்த போலி திராவிடர்கள் போலி பெரியாரிஸ்டுகளை பற்றி நாம எக்ஸ்போஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். பட் பொதுமக்களுக்கு தெரியும், seeman வந்து பத்ரி சேஷாத்திரியும் சுமன் சி ராமனையும் பொருட்டா நினைக்கல, தமிழுக்காக யாரையுமே பொருட்டா நினைக்காம ஸ்ட்ராங்கா போல்டா பேசுறாரு. இது சவுக்கு சங்கருக்கும் தமிழா தமிழா பாண்டியனுக்கும் ஷியாமணனுக்கும் தெரியல. சீமான்ட்ட நேர்மை இருக்கு, போல்டா நிற்கிறாரு, ஸ்ட்ராங்கா நிற்கிறாரு. அந்த போல்ட்னஸும் அந்த ஸ்ட்ராங் ஆட்டிடியூடும் எடப்பாடி கிட்ட புரட்சி தமிழர்கிட்ட இல்லைங்கிறது மக்களுக்கு தெரியும். இதுதான் லீடர்ஷிப்ல நாளைக்கு seeman உயர்ந்து ஏறி போகக்கூடிய இடம்.
இல்லை, நீங்க முப்பது சதவீதம் வர முடியுமான்னு கேட்டேன். அடுத்த முதலமைச்சர் ஆக முடியுமா seeman?
இல்ல அந்த ஆம் ஆத்மி பேட்டர்ன்ல நம்பிக்கையில seeman பயணிப்பார். சொல் சொல்வார் இல்லையா, இந்த கப்பல் கரை சேர்ந்துருன்னு சொன்னா மக்கள் எல்லாம் ஏறிடுவாங்கன்னு வேலுப்பிள்ளை பிரபாகரன் சொல்றதை சொல்வார் இல்லையா, அதே மாதிரி அந்த நம்பிக்கையில அவர் பயணிப்பார்.
அடுத்த இப்போ இந்த தேர்தல் நடந்து முடிந்த தேர்தலில் பதினோரு சதவீதம் பன்னெண்டு சதவீதம் மூன்று மடங்கு வாக்கு வாங்கினால் தான் முதலமைச்சராக முடியும். அதான் நாம் கேட்டது. கடந்த தேர்தலை விட அதிக வாக்குகள் பெற்றால் அடுத்த முதலமைச்சராக முடியாது, எம்எல்ஏ கூட ஆக முடியாது.
அது ரெண்டாவது விஷயம். பட் அவர் அந்த நம்பிக்கையில ஆம் ஆத்மி சொல்லிட்டாரு, கெஜ்ரிவாலுக்கு நடந்தது உங்க பிள்ளை சீமானுக்கு ஏன் நடக்காதுன்னு அந்த நம்பிக்கையில போறார்.
அடுத்த முதலமைச்சர் வேட்பாளர் அடுத்த முதலமைச்சராக வருவதற்கான வாய்ப்பு இன்னைக்கு நிலைமையில யாருன்னு நினைக்கிறீங்க?
முத்தமிழறிஞர் கலைஞர் மகன் மு க ஸ்டாலினுக்கு தான் பெரிய அளவில் இருக்கு. அவருக்கு இணையான தலைவரே இங்க இல்லை. எடப்பாடி பழனிசாமி எல்லாம் கலைஞர் ஜெயலலிதா, புரட்சி தலைவர் முத்தமிழறிஞர், இந்த மாதிரியெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் இணையான தலைவருங்க அந்தஸ்திலே எடப்பாடி பழனிசாமி இல்லை. எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர். அவர் முன்னாள் முதல்வராக முன்னாள் முதல்வராட்டு அவர் பதவியை விட்டு விலகும் போது நாற்பது சதவீத வாக்கெடுத்தவர். ஆனால் எல்லாத்தையுமே கொட்டி கவுத்துட்டாரு. அவர் பன்னீர்செல்வத்தை நீக்கிட்டு எல்லா பின்னடைவையும் சந்திச்சாரு. பாமக அவர் கூட இல்லை, பாஜக இல்லை, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லை. இப்போ வந்து அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அணியமைக்க முடியாது நான் சொன்னேன். கடைசியாக அவரை வழி இல்லாமல் இருபத்தொன்னுல கலத்தி விட்ட புதிய தமிழகத்தையும் தேமுதிக வச்சு அணியமைச்சாரு. மேலும் இருபதாயிரம் ஓட்டு எஸ்டிபிஐக்கு ஒரு சீட்டு கொடுத்தாரு. மீண்டும் நான் அடித்து ஆணித்தரமாக சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் அவர் அணியமைக்க முடியாது.
சரி
அவர் அணியமைக்க போறாருன்னு சுமன் சி ராமனும் சவுக்கு சி சவுக்கு சங்கரும் இருபத்தி நாலுல ரீலை விட்டுக்கிட்டுற மாதிரி ரீலை சுற்றிக்கிட்டு தான் இருக்கணும். பத்திரிகையில் ஒரு சில பிரிண்ட் மீடியாவும் அந்த ரீலை சுற்றுவாங்க, எலக்ட்ரானிக் மீடியாவும் அதை எடுத்து போடுவாங்க.
சரி,
ஆனால் நடைமுறை சாத்தியப்படாது. இதுதான் அவருக்கு நிலைமை. காரணம், தோல்வி சாமியா வெற்றியை கொடுக்க முடியாது முடியாத ஒரு பின்னாடி யார் கூட்டணி போவா?
முக்கியமாக ஸ்டாலினுக்கு எதிராக முதலமைச்சர் வேட்பாளராக யார் மிக சக்தி வாய்ந்தவராக அமைய முடியும்?
ஏன் எங்க அண்ணன் rajinikanth கூட காமன் கேண்டிடேட்டா நம்ம கொண்டு வர முயற்சி பண்றோம். என்ன
அரசியலுக்கு வரல, நீங்க பல பேட்டிகளை சொல்றீங்க, அவர் அரசியலுக்கு வரல, அவர் போய் முதலமைச்சராக நினைக்கிறீங்களா?
ஏங்க அரசியலுக்கு வரலன்னு சொன்னா கமலஹாசனே நடிகனுக்கு அரசியல் தேவையில்லைன்னாரு. அவரு அரசியலுக்கு வந்து இன்னைக்கு ராஜ்யசபா மெம்பராக போறாரு. திமுகவுக்கு ஒரு பெரிய பிரச்சார பீரங்கியா நின்று ஒரு வெற்றி கூட்டணியில் பிரச்சாரகராட்டு கமலஹாசன் இருக்கிறாரு. அதே மாதிரி தான் நாங்கள் ஒரு இருபத்தாறுக்குள்ள அவர் மனம் மாறிட்டாருன்னா Raveendran Duraisamy சொன்னால் நியாயம் இருக்கும், சுயநலத்துக்காக Raveendran Duraisamy சொல்லலை, நம்மளை அண்ணன்னு கூப்பிட்டா உண்மையிலே ஒரு அண்ணங்கிற உணர்வோட நம்மளை எந்த இடத்துலையும் டிஃபெண்ட் பண்ணி நிற்கக்கூடியவன், ஓட மாட்டான், நம்மளுக்கு எதிராக குறை சொல்லிட்டு போகக்கூடிய கேரக்டர்லாம் அவன்கிட்ட கிடையாது. ஸோ அவன் நமக்கு சொன்னான்னா அது நல்லதுக்காக தான் இருக்கும். ஸோ அதை நம்ம ட்ரை பண்ணலாமே, டெல்லி பாஜக நம்மளை கேட்டாங்கன்னா அதுக்கு நம்ம அக்செப்ட் பண்ணலாமான்னு கூட அவர் நினைக்கலாம்.
எந்த கட்சி அவர் கட்சியா இல்லையே, எந்த கட்சியில ரஜினி சிஎம் ஆக முடியும்?
என்ன மெட்ரோ ஸ்ரீதரனை கேரளாவில் சிஎம் கேண்டிடேட்டாக சொன்னாங்க இல்லையா, அதே மாதிரி அண்ணாமலை பாஜக, பாமக, பன்னீர்செல்வம், தினகரன் இவங்களுக்கு காமன் கேண்டிடேட்டாக ரஜினியை கொண்டு வரலாமா? ரெண்டு வருஷம் இருக்குது, நம்ம முயற்சி முயற்சி பண்ணுவோம். அரசியலில் யாருக்கும் கடைசி பக்கம் கிடையாது. நரசிம்மராவை டிக்கெட்டே கொடுக்காம ராஜீவ் காந்தி விரட்டி விட்டார். ஆந்திராவுக்கு வந்தவர், அவர் தான் ஏஐசிசி பிரசிடென்ட் ஆனார், அவர் தான் பிரைம் மினிஸ்டர் ஆனார். அஞ்சு வருஷம் அசர்ட்டிவ் பிரைம் மினிஸ்டராக இருந்தார். ப சிதம்பரம் போன்றவங்கெல்லாம் ராஜீவ் ஃபவுண்டேஷனில் இருந்துக்கிட்டு ஜெயின் கமிஷன், ராஜீவ் மர்டர்னு பேசினவங்களுக்கெல்லாம் ஒரு மந்திரி பதவியை கொடுத்தாரு, ஒரு பிஸ்கட் மாதிரி. அதுக்கப்புறம் அவங்க அதை பற்றி பேசாத அளவுக்கு ஒரு அசர்ட்டிவ் பிரைம் மினிஸ்டராக இந்தியாவில் இருந்தார் நரசிம்மராவ். கடைசி பக்கம் யாருக்கும் கிடையாது. அண்ணன் rajinikanthுக்கும் அரசியலில் கடைசி பக்கம் கிடையாது. இப்போ கூட அவரை ராமர் கோயில் விழாவில் பிரதமர் மோடி பெரிய அளவுக்கு மதிப்பு கொடுக்குறாரு. கலைஞர் மண்டப திறப்பு விழாவில் மு க stalin அவர்கள் பெரிய மதிப்பு கொடுக்குறாரு, மரியாதை கொடுக்குறாரு. அது காரணம் நம்மளோட அட்வைஸும் அண்ணனுக்கு, அண்ணன் அதை ஏற்றுக்கொண்டது ஒரு காரணம். தெளிவான ஊடகத்திலே சொன்னேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல stalin அவருக்கு நண்பர், அவருக்கெல்லாம் எதிராக அறிக்கை விட மாட்டார், பொதுவாக தான் இருப்பார் அப்படின்னு சொன்னேன். அவர் பொதுவான நிலைப்பாட்டை அவர் எடுத்தார். எடுப்பாருங்கிறத நான் பத்திரிகையிலே ஊடகத்தில் சொல் சொன்னேன், அது நடந்தது. பலரும் அவரை திமுகவுக்கு எதிராக ஒரு அறிக்கை கொடுக்க வச்சு அவரோட கொள்கை கோட்பாடுகளை வச்சு எடுக்க முயற்சி பண்ணாங்க. யார் யாரெல்லாம் முயற்சி பண்ணாங்கன்னு எனக்கு தெரியும். அவரோட முயற்சியும் முறியடிக்கப்பட்டு என்னுடைய கருத்து அண்ணனுக்கு லாபம் கொடுக்கறது, நன்மை தெரிவிக்கிறது, நீங்கள் தான் அரசியல் வேண்டான்னு சொல்லிட்டீங்களே, அப்புறம் ஏன்னு சொல்லி நான் அந்த இடத்த தடுத்தேன். ஸோ நாளைக்கே வந்து Raveendran Duraisamy காமன் கேண்டிடேட்டாக நீங்கள் ஏற்றுக்கிடுங்க, நான் பாஜக தலைமைக்குள்ள அதுக்குள்ள முயற்சிகளை பண்ணுறேன்னு சொன்னால் அவர் ஏற்றுக்கிட்டதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது டு பி சீன் தான்.
அவர்
அரசியலில் நரசிம்மராவுக்கு எப்படி கடைசி பக்கம் இல்லையோ, rajinikanthுக்கும் அரசியலில் கடைசி பக்கம் இல்லை.
நரசிம்மராவ் ஒரு மூத்த அரசியல்வாதியாக இருந்து நீங்க சொன்ன மாதிரி ஊருக்கு போகலாங்கிற பெட்டி படிக்கலாம் தயாராக இருந்தார். அவருக்கு பிரைம் மினிஸ்டர் பதவியை தேடி வந்துச்சு. ரஜினி அரசியலுக்கே வரல, அவர் போய் சிஎம் ஆக்கணும்னு நினைக்கிறீங்களா? அது சாத்தியமா? அது
Things are not deliberately made simply occur. Things are not deliberately made simply occur. யாரோ ஒருத்தர் முயற்சியில தான் மிகப்பெரிய மாற்றங்கள் வருது. அந்த முயற்சியை காமன் கேண்டிடேட்டாக எங்கள் அண்ணன் rajinikanthுக்கு நான் முயற்சி பண்ணுறதுல என்ன தப்பு தப்பு இருக்குது? ஏவிஎம்க்கு அந்த மோட்டோ மாதிரி எஃபர்ட்ஸ் நெவர் ஃபெயில். நான் எஃபர்ட்ஸ் போடுறேன், என் உரிமை. அதே மாதிரி சிங்கம் காளமாடு கதையில் நாலு காளமாடுகளை அடித்து கொல்லணும், தனித்தனியாக விட்டு சாப்பிடணும்னு எடப்பாடி பழனிசாமிங்கிற ரெட்டலையும் கட்சி அமைப்பும் வச்சிருக்கக்கூடிய சிங்கம் முயற்சி பண்ணிச்சு. நாலு காளமாடுகளும் மோடிங்கிற ஒரு பிம்பத்தின் பின்னாடி நின்று, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் பின்னாடி நின்று தப்பிட்டாங்க. அடுத்தால இவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தணும்னா அண்ணன் rajinikanthங்கிற அந்த சிஎம் கேண்டிடேட்டுங்கிறதான் ஏற்படுத்த முடியும். அதற்கான முயற்சியில நாம ஈடுபடல என்ன தவறு இருக்க முடியும்?
ஆனா Stalin-னை வீழ்த்த முடியுமா Rajini?
அதெல்லாம் அமையிட்டு there are so many ifs and buts.
இல்லை, உங்களுக்கு தெரியுமே.
Stalin comfortable பொசிஷன்ல இருக்கிறாரு. அவர் கலைஞரோட மிகப்பெரிய ராஜதந்திரி. கலைஞர் வந்து பல இதுல கோட்டை விட்டவர் தான். நான் வராவிட்டாலும் பச்சை தமிழன் காமராஜ் வரணும்னு ஆண்டி காமராஜ் ஓட்டை வாங்கி வச்சிருக்கணும்னு கூட தெரியாம பதட்டத்தில் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சு ஆரம்பிச்சதும் பேசினவர். அடுத்தபடியா ராமதாஸுக்கு இடஒதுக்கீடும் கொடுத்துட்டு அரசியல் சக்தி ஆட்டும் ஆக விட்ட ஆக விட்டவர். மந்திரி பதவிக்காக பாஜகவோட சேர்ந்து ஒரு ஆன்டி bjp அலையன்ஸ் உருவாகி அதுல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தோத்தவர். இந்த மாதிரி அவரோட விஜயகாந்தை சரியா டீல் பண்ண தெரியாம பதினொன்னுல கோட்டை விட்டவர். இப்படி கலைஞர் பண்ண தவறுகள்ல இருந்தெல்லாம் பாடம் படிச்சு மு க ஸ்டாலின் திறம்பட தான் நிற்கிறார். அதை நான் மறுக்கல. நான் ஒருத்தன் தான் அந்த இடத்துக்குள்ள ஸ்டாலினுக்கு திறமை வளையத்தை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். திமுக செய்தி தொடர்பாளர்களே ஸ்டாலின் கருணையில குளிர் காயக்கூடியவங்க அது கூட புரியாம பேசிட்டு இருக்கிறாங்க. நாம அதை தெளிவா சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ ஸ்டாலின் வந்து ஜோதிபாசு மாதிரி இந்த அணியை இண்டாக்டா வச்சிருப்பாரு. இந்த சூழ்நிலையில இருபத்தி ஆறுக்குள்ள ஸ்டாலினை வீழ்த்ததுக்கு பல வியூகங்கள் பண்ணணும், பல வித்தைகள் பண்ணணும். நாம அதுக்குள்ள பல மூசை நாம செய்ய தயாராக தான் இருக்கோம். அதே வேளையில எடப்பாடி பழனிசாமியும் வேணும். எடப்பாடி பழனிசாமி முகத்தை காட்டி ரெண்டு ஜாதி சமூக நீதி சூறையாடல் பண்ணக்கூடிய எடப்பாடி பழனிசாமி முகத்தை காட்டி வன்னியரும் வெள்ளாள கவுண்டரும் ஓப்பனா சொல்றேன், ஓப்பனா சொல்றேன். பெரியார் பிராமணர்களை சொன்ன மாதிரி தான் இப்போ நான் சொல்றேன். எடப்பாடிக்கு இந்த இதை காஸ்ட் நியூட்ரல் இசைவேளாளர் ஸ்டாலினை தோக்கடிக்கிறது சாதாரண காரியம் இல்லை, அது முடியாது. அப்போ எடப்பாடியும் வேணும், வேற அரேஞ்ச்மெண்ட்ஸை பண்ணாதான் ஸ்டாலினை வீழ்த்த முடியும்.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்தில் கூறியமைக்காக திரு Raveendran Duraisamy மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.